So hello guys, video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு இப்போ சமீபத்தில் நடந்து முடிந்த elimination chamber இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் என்ன நடந்தது, யாரெல்லாம் வெற்றி பெற்றா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எதிர்பார்த்த மாதிரி நல்லா தான் இருந்தது. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான சாரி சாரி உமன்ஸுக்கான elimination chamber தான் ஆரம்பிக்குது. Alexa Bliss, Liv Morgan, Bianca Belair, Naomi, Roxanne Phoenix, Bayley இவங்களுக்கு இடையிலான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக ஆரம்பிக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நியோமி அண்ட் லிவ் மோர்கன் ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஷாக்கிங்காக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில் வந்திருக்கிறாங்க. சரிதான், ஜேட் கார்கில் வந்துட்டாங்க. இன்னைக்கு யாரோ ஒருத்தங்க சாக போகிறாங்க. இங்கே ஃபேஸ் லுக்கை பார்க்கும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கன் ஷாக்கிங்காக இருந்தாங்க. என்னை அடிக்காத என்னை அடிக்காத அப்படின்னு நினச்சாங்க. சரி, இவங்கள தான் அட்டாக் பண்ண வராங்கன்னு நினச்சா ஸ்ட்ரைட்டாக லிவ் மோர்கனை தள்ளி விட்டுட்டு நியோமியை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த சீன் வேற லெவலில் இருந்தது. ஆக்சுவலி அடி ஒவ்வொன்றும் இடி போல இருக்குது. அடி கொடுத்த இடுல நம்ம பியாங்கா பெலர் கூண்டுக்குள்ளெல்லாம் இருக்கிறாங்க. என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க, மேட்ச் போனாலும் பரவாயில்ல, என் ஃப்ரெண்டை காப்பாற்றணும் ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. எங்கே முடியுது, ஜேட்காரெல்லாம் வச்சு செய்கிறாங்களே. இது மட்டும் இல்லாங்க, அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, elimination chamber என்ட்ரன்ஸு, அது கிட்ட போய் அடிக்கிறாங்க. ஆக்சுவலி ஒருவேளை நியோமியே வந்து ஜேட் கார்கில் அட்டாக் பண்ணியிருந்தாலும் இன்றைக்கி முழுக்க முழுக்க ஒரு ஹீல் கேரக்டர் மாதிரி எனக்கு தெரிஞ்சது ஜேட் கார்கில் தான். நியோமியை பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருந்துங்க. பாவங்க இந்த பப்ராணி, சரியான அடி. ஸோ அதுக்கப்புறமா என்ன, டாக்டர்ஸ்லாம் வந்து ஆம்புலன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெச்சரை கூட்டிகிட்டு வந்து நியோமியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ லிவ் மோர்கன் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்காங்க. அடுத்த கண்டென்டர் யார் வரப்போகிறா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பியாங்கா பெலரை அடுத்த கண்டெண்டராக இறக்குறாங்க. பியாங்கா பெலர் பார்த்தீங்கன்னா அடுத்த கண்டெண்டராக வந்த உடனே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எனக்கு எலிமினேஷன் நம்பர்லாம் வேண்டாம், நியோமி உன்னை காப்பாற்று நான் வாரண்டி அப்படிங்கிற மாதிரி ஓடுறாங்க. வாவ் வாவ் வாவ், நட்புனா நட்பு, இதுதான் நட்பு. சோத்துல உப்பு போட்ட மாதிரி பெசஞ்சிலாம் இருக்குது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கன் தடுத்து பியாங்கா பெலரை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நியோமி ஒரு சோகமாக அந்த ஃபேஸை மட்டும் காட்டிட்டாங்க. இதுக்கப்புறமா நியோமியுடைய சாப்டர் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மேட்சை பற்றி பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த கண்டர் எப்படி எலிமினேட் ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் ரக்ஸன் ஃபினிஷ் இருக்கிறாங்கல்ல, அவங்கள பார்த்தீங்கன்னா அலெக்சா பிளிஸ் தான் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா எலிமினேட் பண்ணிட்டாங்க. அண்ட் அலெக்சா பிளிஸ் பார்த்தீங்கன்னா லிவ் மோர்கனை எப்படியாவது எலிமினேட் பண்ணலான்னு பார்த்தா லிவ் மோர்கன் ரோல் அப் முறையில் அலெக்சா பிளிஸை வின் பண்ணிட்டாங்க. காய்ஸ், அலெக்சா பிளிஸ் வந்து இப்போ வந்து உமன்ஸ் டாக் டீம் டைட்டிலுக்கான ஸ்டோரியில் இன்வால்வ்மெண்ட் ஆகிட்டாங்க போல இருக்குது. அண்ட் போகும்போதே லிவ் மோர்கனை அப்படி கோவமாக முறைச்சிட்டு போயிருப்பாங்க. ஃபைனலாக ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அண்ட் நியோமி வந்து பங்கேற்க முடியலை அப்படிங்கிறதுனால அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை விட்டு வெளியே விட்டுட்டாங்க. ஃபைனலாக இருக்கிறது Bianca Belair and Liv Morgan அந்த சேம்பருக்கு மேலே ஏறி லீ மார்கனு கூட வயிற்றுலேயே பார்த்தீங்கன்னா முடியை வச்சு கொண்டகாரி அந்த விக்கு முடியை வச்சு அடிச்சிருப்பாரு பாருங்களேன். உண்மையிலேயே வேற லெவலுங்க. அண்ட் ஃபைனலி கேஓடியை போட்டு இந்த மேட்ரோடைய ஃபைனல் வின்னர் பியாங்கா பெல்லர். தான் நண்பி அடிபட்டு போகும்போது ஒரு சோகமான ஃபேஸ் வச்சுருந்தாங்கல்ல, அந்த ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கும் போது இல்லை, அது எங்கே போச்சு அப்படிங்கிறதான் எனக்கும் தெரியலை. நீங்கள் நிறைய பேர் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஸோ ஃபைனலி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கான எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற்று விட்டார்கள் பியாங்கா பெல்லர். ரோட் டு ரியா ரிப்ளையா அல்லது யோஸ்காயா ரசல் மீனால மோத போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அண்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளை மாமி வந்துட்டாங்க, என் கூட தான் மோத போறியா அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல யோஸ்காயும் வந்து நிற்கிறாங்க. எங்கே எங்கே அவசரப்படுறீங்க, நான் வந்து உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பார்க்கும் போதுக்கு நிற்கிறோம்ல, நான் மோதினதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. அண்ட் இந்த வாரம் ரால தெரிஞ்சிடும் யோஸ்காய் வந்து சாம்பியன் ஆக போகிறாங்களா அல்லது அகைன் மாமி வந்து அவங்களுடைய டைட்டில் ரீட்டைன் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா உமன்ஸுக்கான ஒரு tag team match Nia Jax and Candice LeRae versus Tiffany Stratton and Trish ஸ்ட்ராட்டஸ்க்கு அகேன்ஸ்டான ஒரு டாக் டீம் மேட்ச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கனடியன் மக்களுக்காக நடத்தினாங்க. அதை நான் பெருசாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பலை. சும்மா அந்த மேட்ச்சில் என்ன நடந்தது, வெற்றி பெற்றது யார் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். இந்த மேட்சுடைய ஃபைனலில் பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் மற்றும் டிஃபனி ஸ்டேஷன் தான் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த மேட்சோட வெற்றியால் டிஃபனி அண்ட் ட்ரிஷ் ஸ்டேஷன். அடுத்த மேட்சை பற்றி பார்க்கலாமா? அடுத்தது மேட்ச் இல்லைங்க, பேக் ஸ்டேஜில் ஒரு செகமெண்ட் கோடி ரோட்ஸ் இருக்கார்ல, அவர் டைட்டில் அப்படியே தொட்டு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டு தான் பார்த்தீங்கன்னா ராக்குடைய செக்மெண்ட் தான், மெயின் ஈவெண்ட் தான் ராக்கோட செக்மெண்ட் தான், என்ன முடிவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தி ராக்கு வந்து என்டவுலர் கம்பெனி கூட சேர்ந்து அவர் எப்படி டபிள்யூடபிள்யூ பார்ட்னர் ஆனார், டபிள்யூடபிள்யூ எப்படி ராக்கோட கண்ட்ரோலில் கொடுத்தாங்க, ராக்கு மூலியமாக டபிள்யூடபிள்யூல எவ்வளோ வியூவர்ஷிப் வந்தது, பார்வையாளருக்கு அதிகமானாங்க, மற்றும் என்டவுலர் கம்பெனி வந்து டிகேவி குரூப்ஸ் வந்து எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க ராக்கை, ராக்கு கிட்ட டபிள்யூடபிள்யூ எப்படி ஒப்படைச்சாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோவை பார்த்தீங்கன்னா வீடியோ கிளிப்ஸாக போட்டு காட்டுறாங்க நமக்கு. அண்ட் இதெல்லாம் நடந்து முடிந்ததுக்கப்புறமா இன்னைக்கு எலிமினேஷன் சேம்பரில் எவ்வளவு ஆடியன்ஸ், முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு. ஐயோ நாற்பது அடிக்கும்னு நினச்சேன். ஸோ நான் கெப்பாசிட்டி இந்த அரினால நாற்பத்தஞ்சாயிரம் தான். ஸோ அந்தளவுக்கு வரும்னு நினச்சேன், கொஞ்சம் கம்மி தான். ஸோ இப்போ அடுத்த மேட்சுக்கு போயிடலாம். கெவின் ஓவன் சாமி ஜெயின் இவங்களுக்குள்ளே ஏற்பட்ட நட்பு எப்படி பிரிவினை ஏற்பட்டுச்சு, ஸோ அதை பற்றின ஒரு ப்ரொமோவோட இந்த மேட்ச் ஆரம்பிக்கலாம். ராயல் ரம்பிளில் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயின் வந்து கெவின் ஓவன்ஸ் அந்த அளவுக்கு அடித்ததுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா எந்த விதமான உதவியும் பண்ணாத சாமி ஜெயின் Roman Reigns க்கு மட்டும் அடி வாங்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக ராயல் ரம்பிளை கை கொடுத்து எழுப்பியிருப்பார். அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொடூரமாக சாமி சைனுடைய கெரியரை முடிக்கிற மாதிரி கெவின் ஓவன்ஸ் அட்டாக் பண்ணியிருப்பார். And Kevin Owens versus Sami Zayn is uncontested match. இது இந்த மேட்ச் தான் இன்னைக்கு day of the elimination chamber. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையிலேயே பக்கா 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 மாஸ். அதுலேயும் அந்த சேரில் தூக்கி போட்டு பாரு பாருங்களேன் கெவின் ஓவன்ஸு உண்மையிலேயே சேரடி சேரடி தான். சாமி சைன் உங்களுக்கு சொட்டை விழுந்துட்டா என்ன, மண்டையில் கொஞ்சம் முடிய காணோம். சரி அதை விட்டு தள்ளுங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாமி சைன் வந்து தோத்துட்டாரு. இது ஒரு அன்கன்ஷன் மேட்ச் தான். அந்த ஸ்டீல் சேர் எடுத்து கெவின் ஓவன்ஸுடைய கழுத்தை உடைக்கிற மாதிரி, நம்ம சாமி சைனுடைய கழுத்தை உடைக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அவர் தோற்று போகிற மாதிரி காட்டிட்டாங்க. சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு முடிவுலையும் இந்த மேட்சை நிப்பாட்டலை. பட் ஆனால் வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் கெவின் ஓவன்ஸுடைய தாகம் தீரல போல இருக்குது. ஸோ தான் நண்பனை இன்னும் கொஞ்சம் பணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணதுக்காக கீழே இருக்கிற அந்த காப்பர் இருக்குல்ல, அதை அப்படி மொத்தமாக ரிமூவ் பண்ணிட்டு தரையில் அவரோட ஃபினிஷரை போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது, எஸ் அந்த சாங் உங்களுக்கு கேட்குதா? எனக்கு கேட்டுச்சு. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஆர் கே ஓ ராண்டி ஆர்டன் வந்துட்டாரு. அப்படியே கழுத்தை பிடிச்சிட்டே வராரு. ஏண்டா எனக்கு ஞாபகம் இருக்குடா, கழுத்து பிடி செத்தடா சேகரு அப்படின்னு வராரு. கெவின் ஓவன்ஸ் வா வா வான்னு சொல்லாரு. வந்த உடனே ஒரு ஆர்கேஓ சேர் கையில் கிடக்குது நம்ம தலைக்கு. ஸோ சேர் எடுத்து உன் கழுத்தை உடைக்கிறேன்டா, எஜ்ஜு கழுத்தவே உடச்சவன்டா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வராரு. பட்டனா அப்படியே சேரை கீழே போட்டார். மக்களே உனக்கு சேரலாம் தேவையில்ல, அதுக்கும் மேலே பங்கிக்கு பன்கிக்கு தெரியுமா போடுறதுக்கு ரெடியாக இருக்காருங்க. ஒன் டூ போடுறதுக்கு போகிறாரு. இலை உடுத்த இந்த ரெப்ரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதாவது போட வரைக்கும் எங்கே இருக்கானுங்க தெரியல, கீழே தாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கானுங்க. கரெக்டாக போடுற நேரத்தில் அலாக்கா வந்து கேட்ச் பிடிச்சிட்டானுங்க. இதுக்கு எந்த ஊரில் ட்ரைனிங் எடுத்துருக்கானுங்கன்னு தெரிலங்க, மொத்தமாக பிடிச்சிட்டானுங்க. ராண்டி ஆர்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா என்னடா தடுத்து நிறுத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு செக்யூரிட்டி கார்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்கேஓ மலை போட்டு நனைய வச்சார். சரி, இந்த செக்மெண்ட் முடிந்ததுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா the main event time elimination chamber the last time now அப்படிங்கிற ஒரு கார்னரை கொண்டுட்டே ஜான்சனா வராரு. என்ன ஜானு மூஞ்சி சரியில்லை, கொஞ்சம் சோகம் தெரியுது, தோத்துருவோன்னு பயமா? ஓஹோ சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஸோ அடுத்து seth Rollins, drew McIntyre அனைவரும் வராங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது லோகன் பாலு. காமெடி செக்மெண்ட்டில் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஆள் ஆண் அலற விட்டுட்டாரு. ஸோ இந்த மேட்ச்சில் டேமியன் ப்ரீஸ்ட் வந்து ட்ரூ மாக்கிண்டரை ரோல் அப் பண்ணி எலிமினேட் பண்ணிட்டாரு. அந்த கடுப்பில் டேமியன் ப்ரீஸ்டுக்கு கிளைம் ஓவர் போட்டுட்டாரு நம்ம drew McIntyre. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி Logan Paul Damian Priest eliminate பண்ண லோகன் பாலை பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து எலிமினேட் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனும் ஏற்பட்டது. ஸோ இந்த மேட்ச்சில் drew McIntyre, Logan Paul, Damian Priest இவங்க மூணு பேரும் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆகிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது C M Punk, John Cena and Seth freaking Rollins. Seth freaking ரோலன்ஸுக்கு கரெக்டாக ஜான்சனா ஒரு ஏஏ படும்போது கரெக்டாக ஜிடிஎஸை போட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு ஃபினிஷரை போட்டதுனால ஆக்சுவலி சிஎம் பாங்கும் seth Rollins மரண மாதம் சண்டை போட்டாங்க, அது உண்மையிலேயே சொல்லி ஆகணும். ஃபைனலி இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஃபைனலி seth Rollins eliminate பண்ணியாச்சுல்ல. இப்போ ஜான்சனா அண்ட் சிஎம் பாங் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது சில்லறை தூக்கி எறியணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் தான் இருந்தது. ஸோ ஃபைனலி சிஎம் பாங் ஜான்சனாக்கு ஜிஜிஎஸை போட்டு ஒன் டூ seth Rollins குறுக்கா வந்துட்டாருங்க. ஏன் seth Rollins ஆல்ரெடி சொன்னார்ல, நான் எலிமினேட் ஆனால் ஒன்னையும் எலிமினேட் பண்ணாமல் விட மாட்டேன் டி அப்படின்னு ஒரு டோம் ஸ்டாம்பு போட்டு போயிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு ஜான்சனா சிஎம் பாங்குக்கு அவரோட ஏயை போட்டு என்ன மன்னிச்சு I am sorry C M Punk அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட பார்த்தீங்கன்னா அப்படியே இது போடுறாரு. ஸோ சிஎம் பாங் கொலாப்ஸ் ஆகிட்டாரு. ஸோ ஜான் சீனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் elimination chamber வெற்றி பெற்றார் அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸும் அந்த இடத்துக்கு வராரு. இரண்டு ஜான்சினா நேருக்கு நேர் சந்திக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. So the now John Cena, the இதுக்கு முன்னாடி உள்ள ஜான்சினா ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு தி ராக் பார்த்தீங்கன்னா வர்றாரு. ராக் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, உன்னோட செகஷனை சொல்லணும், உன் சோலை என்கிட்ட தாரியா இல்லையா அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாரு. அதை பற்றி கோடி ரோட்ஸ்ட்ட கேட்காது. கோடி ரோட்ஸ் சொல்லாது, என் ஆன்மா வந்து என்கிட்ட இல்லை, என் ஆன்மா என்கிட்ட இல்லைன்னா உன்கிட்ட இல்லை, இந்த ரிங்கில் கொடுத்துட்டேன், இங்கே உள்ள மக்கள்கிட்ட கொடுத்துட்டேன், என் ஆன்மாயை எப்போவோ இந்த மக்கள்கிட்ட கொடுத்துட்டேன், உன்கிட்ட தர முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு கெட்ட வார்த்தையை போட்டிருப்பாரு. ஸோ எப்படி சொல்ல, ஃபக் your mind self அப்படின்னு சொல்லியிருப்பார். அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கேன். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஜான்சனா இதாண்டா சரியான பிள்ளை, வாடா வாடா கெட்டி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெட்டி பிடிக்கிறாரு. அப்போ வச்சானுங்க பாருங்களேன் சூடு, அப்படியே நறுக்குன்னு குண்டியில் தூக்கி வச்சிருக்கானுங்க சூட்டை. ஜான்சன் அப்படியே பேச மாட்டுறாரு. ஆப்ஷன் பிளே டூ இருக்குடான்ற பிளான், அவன் கதையை முடிச்சிரு அப்படின்னு சிம்பிளாக காட்டிட்டாரு ராக்கு. அதுக்கப்புறம் என்ன தாவுத்து விட்டுட்டாருங்க ஜான்சினா கோடி ரோட்ஸை. சரியான அடி, உண்மையிலேயே மரண அடினா மரண அடி. ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு வாட்ச் எடுத்து அடிக்கிறாரு, சாம்பியன்ஷிப் அடிக்கிறாரு. ஜான்சனா அடிக்கிற அடியை பார்க்கும்போது நமக்கு ஏ ஜானு நீ ஒரு ஹீலா நம்ப முடியலையே, யோ face of the face company. Our already rock சொன்னார்ல, நீ ஆஃபர் ஏற்றுக்கட்டா உன்னை விட சூப்பரான நான் கொண்டு வருவேன்னு. அதுதான் ஜான் போல இருக்குது. ஜான்சனாக்கும் seventeen time heavy weight champion ஆகணும் அப்படிங்கிறது கனவு இல்லை, அதை நிறைவேற்றுறதுக்காக ராக்குடன் சேர்ந்து ஹீலா மாறிட்டாரு. நம்ம கோடி ரோட்ஸும் முகம் முழுக்க ரத்த கலரோட இன்னைக்கு முடிச்சிருக்கிறாங்க ஷோவை. ஸோ இன்னைக்கு elimination chamber எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. And more videos subscribe to wrestling king Tamil.